டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அல்லவா, டெல்லி முதலமைச்சர். கோர்ட்டில் ஒரு வார்த்தை பேசியிருக்காருங்க. வாயை திறந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காரு. அமித்ஷாவும் மோடி ஆடி அரண்டு போயிட்டாங்க. ஆத்தாடி, இது என்ன இப்படி குண்டை தூக்கி போட்டாரு அப்படிங்கிற மாதிரி நீதிபதிகள்லாம் அதிர்ச்சி அடைந்து என்ன இப்படி சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஆப்பு, அருமையான ஆப்னா அவங்க கட்சி பேரே ஆப்பு தான் இல்லையா, ஆம் ஆத்மி பார்ட்டி ஆப். ஒரு ஆப்பை பெரிய ஆப்பா செஞ்சு சொருகிட்டார். ஆமாம், மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கத்தி கதறுகிறார்கள். ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு முறை அரவிந்த் கெஜ்ரிவால் வாயை திறந்ததுக்கே இப்படின்னா கோர்ட்டில் இனி இந்த வழக்கு தொடர்ந்து நடந்தால், அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைக்குள் வைத்திருந்தால் அவர் வாயை திறக்கும் போது என்னெல்லாம் சொல்லுவார், அதனால மோடியும் அமித்ஷாவும் எவ்வளோ சிக்கலை சந்திக்க போறாங்கிறதுக்குள்ள உள்ளே போனாலும் ஆச்சரியம் இல்லை. அவ்வளவு தூரம் இந்த சிக்கலை கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்கள். சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுமாங்க எங்கள் ஊர் பக்கம் இல்லையா, ஆப்பை செஞ்சு அதில் தானே போய் உட்காந்துக்கிறதுன்னு. அந்த மாதிரி மோடியும் அமித்ஷாவும் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை கை வைத்து விட்டு இந்த தேன்கூட்டில் கல்லெறிஞ்ச கதையாக தவிக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படி என்ன சொன்னார் நீதிமன்றத்தில் அப்படிங்கிறத தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஒன்று, இன்னொரு முக்கியமான செய்தி இருக்கிறது. ஒரு பத்தாயிரம் கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, ஒரு பத்தாயிரம் கோடி போச்சே அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் கதறுகிறார்கள். அந்த உண்மையும் இன்னைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா வெளியில வந்திருக்குதுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னது என்ன பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். இந்த மதுபான அந்த வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒழுங்குபடுத்தக்கூடிய அந்த இதில் வந்து ஊழல் பண்ணிட்டீங்க, நூறு கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலை திடீர்னு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நீதிமன்றத்தில் போய் கேட்குற, என்னங்க இப்படிலாம் பண்ணி இப்படி எதிர்கட்சி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணால் என்ன கதை அப்படின்னு எவ்வளோ ஏதோ வாதங்கள் இப்படி நடக்குது. குணம் கோட்டார் அவர்களே நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், நீங்கள் வக்கீல்லாம் வாதம் பண்ணுவாங்கல்ல, இப்படியே போகுது. அப்போ என்னங்க பிரச்சனை, நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லுங்க அப்படின்னா, நூறு கோடி ரூபாய் நீங்கள் வந்து ஊழல் பண்ணிட்டீங்க. சரி, அப்போ அந்த நூறு கோடி ரூபாய் இருக்கணும்ல என்கிட்ட அவர் கேட்குறாரு. நூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணேன்னா நூறு கோடி ரூபாய் இருக்கணும்ல, நூறு கோடி ரூபாய் கைப்பற்றி இருக்குதா இந்த அரசு? நூறு கோடி ரூபாய் கைப்பற்றி இருக்கணும்ல, எங்கே இருக்குது அந்த நூறு கோடி ரூபாய் கைப்பற்றிருக்காங்களா? அந்த பணம் எங்கே இருக்குது அப்படின்னு கேளுங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ ஒரு ஒரு கொலை கேஸ்னு வைங்களேன், ஒரு மர்டர் கேஸ்னா அந்த கொலைக்கு பயன்படுத்தி ஆயுதங்கள் கைப்பற்றப்படணும். கொலை செய்யப்பட்டவருடைய சடலம் முக்கியம். நீங்கள் இந்த பாபநாசம் படத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த சடலம் கிடைக்காத காரணத்தினாலேயே கடைசி வரைக்கும் கமலஹாசன் என்ன செய்ய முடியாது, அர கமலஹாசன் தான் பண்ணாருங்கிறது தெரியும், ஆனால் சடலம் கிடைக்காமல் நீங்கள் அதை பண்ணவே முடியாது. அப்போ சடலம் வேணும், கொலை செய்யப்பட்டவருடைய சடலம், இதெல்லாம் நிரூபிக்கப்படணும். அந்த மாதிரி இப்போ நூறு கோடி ரூபாயை அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்டை போட்டாருன்னா அந்த நூறு கோடி எங்க அப்படின்னு ஒன்று கேட்குறாரு. இதை விட முக்கியமான ட்விஸ்ட் இனிமேல் தான் வரப்போகுது. அவனோடனே இல்லை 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 நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்கிறாங்க. பாஜக வழக்கறிஞராக இருப்பார்ல, ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர், இல்லை இல்லை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதான் யாரு சொன்னா? ரெண்டு பேர் சாட்சி சொல்லியிருக்காங்க. ரெண்டு சாட்சி என்ன சொல்லியிருக்கு? ரெண்டு சாட்சி, நீங்கள் மதுபான கொள்கையை வகுத்ததில் நூறு கோடி ரூபா அளவில் ஊழல் பண்ணிருக்கீங்கன்னு ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க, அதனால உங்களை கைது பண்ணிட்டோம். ஓஹோ, ரெண்டு பேர் சொன்னால் கைது பண்ணலாம் இல்லையா? சரி இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர் ஒரு குண்டத்துக்கு போட்டிருக்காரு. மோடியும் அமித்ஷாவும் தான் இந்த ஊழலை பண்ணாங்க, அந்த நூறு கோடி ரூபாயை அவங்க கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லட்டுமா? அவங்க அதை வந்து ஊழல் பண்ணாங்க அப்படின்னு நான் சொல்லட்டுமா? இதுல அவங்களுக்கு தான் பங்கு இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? அப்படி சொன்னா அவங்கள கைது பண்ணுவீங்களா? மோடியையும் அமித்ஷாவையும் கைது செய்வீர்களா அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட எனக்கு லிட்ரலி உங்களுக்கு டக்குன்னு ஒரு படம் ஞாபகத்துக்கு வரணும். ஒரு நிமிஷம் இருங்க, எந்த படம் ஞாபகம் வருதா உங்களுக்கு? கரெக்டாக சொல்லுங்க. வண்டு முருகன் ஞாபகம் வருதா? அது காமெடியாக வடிவேல் பண்ணார், இங்கே சீரியஸாகவே ஆகிப்போச்சு. இந்த வழக்கில் வண்டு முருகன் வந்து வக்கீலா போய் வாதிடுவார். அப்போ நீ எவ்வளோ வாங்கின? ஒரு லட்சம் வாங்கல. என்ன அவனையும் திடீர்னு மூணு லட்சமோ என்னமோ சம்திங் சொல்லுவாங்களே, ஐயா மூணு லட்சம் வாங்கினையா, ரெண்டு லட்சமா மூணு லட்சமா சொல்லுவார். என்ன இவன் நம்மகிட்ட ஒரு லட்சம்னா அவன் மூணு லட்சங்கிறான் அப்படின்னு. ஐயா இது தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, குற்றவாளியை உண்மையை ஒத்துக்கொண்டதால் நீங்கள் தக்க அப்படிம்பார். உடனே ஜட்ஜி கேட்பார் அவரை பார்த்து, உண்மையை ஒத்துக்கிறியா? ஆமாம். சரி இப்போ சொல்லு, திருடுன பணத்தெல்லாம் எங்கே வச்சிருக்க அப்படின்னு உடனே அந்த திருடன் ஒரு போடு போடுவான். ஐயா அதை எல்லாத்தையும் இந்த வக்கீல் வண்டு முருகன் தயா கொடுத்து வச்சிருக்கேம்மா. ஜட்ஜி கடுப்பாக என்ன பண்ணுவார், தூக்கி வண்டு முருகனையும் தூக்கி உள்ள வையான்றாரு. இப்போ வண்டு முருகனும் உள்ள போய் மாட்டிப்பாரு அந்த படத்துல. அந்த வண்டு முருகன் நிலைமையில இன்னைக்கு யார் வந்து நிக்கா? மோடியும் அமித்ஷாவும் இந்த வண்டு முருகனுடைய நிலைமையில இன்னைக்கு இருக்காங்க. ஏன்னா இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லிட்டாரு, நூறு கோடி ஆட்டையை போட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, நூறு நூறு கோடியில இவருக்கு பாதி அவருக்கு பாதி பங்கு கொடுத்துருக்கேன்னு நான் சொல்றேன், இவங்களையும் தூக்கி உள்ள வைங்க, என்ன ஆகும்? அப்படி வச்சிட முடியுமா? ஒரு பிரதமரை கைது செய்து விடுவீர்களா? ஒரு இந்திய ஒன்றியத்தினுடைய துணை கண்டத்தினுடைய உள்துறை அமைச்சரை கைது செய்து விடுவீர்களா? மாட்டீங்க இல்ல. அப்ப இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லி, அந்த டெல்லியினுடைய முதலமைச்சரை யாரோ ரெண்டு பேர் சொன்னாங்க, உடனே தூக்கி உள்ள வச்சிருவேன். என்ன நியாயம்? என்ன நியாயம்? அப்ப அந்த பத்தாயிரம் கோடியை பத்தி இப்ப பேசுவோமா? நீங்க நூறு கோடியை பத்தி பேசுறீங்களே, இப்ப பத்தாயிரம் கோடியை பத்தி பேசுங்க. சார் நாங்க சொல்லல சார், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஆர்டிஐ பெற்ற தகவல் சொல்லுகிறது. ஏற்கனவே நீங்க ஏழரை லட்சம் கோடி பண்ண ஊழல் அதை விட்டுருங்க, அதை நம்ம நிறைய பேசுகிறோம். இப்போ இது புதுசு பத்தாயிரம் கோடி. என்ன பத்தாயிரம் கோடினா இந்த தேர்தல் நிதி பத்திரங்கள்னு சொன்னாங்க பாருங்க, இருங்க அதைத்தான் பேசிட்டு என்ன நினைக்காதீங்க, இது புதுசு வேற. தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக பாஜக வாங்கினது வேற, அதை விட்டுருங்க. அதெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக பதிமூணாயிரம் கோடி ரூபாய் ஆட்டை போட்டிருக்காங்க, அதை விட்டுருங்க.
கோர்ட்டு தீர்ப்பு கொடுப்பதற்கு இந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் செல்லாது, சட்ட விரோதமானது அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுப்பதற்கு மூணு நாளைக்கு முன்னாடி, எத்தனை நாளைக்குங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி மூன்று நாளைக்கு முன்னாடி ஒவ்வொரு பாண்டும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாண்டுன்னா ஒரு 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 ஒன்று வாங்கி அவர்கிட்ட கொடுத்தணும். அந்த ஒரு பாண்டோட ஒரு பத்திரத்தோட வேல்யூ ஒரு கோடி. இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த பத்திரத்தை வச்சிருக்கோம். அதை போய் ஒரு தொழிலதிபர் வாங்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னு வைங்க, நீங்கள் போய் அந்த ஒரு பாண்டை வாங்குனீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுக்கணும். கொடுத்து அந்த பத்திரத்தை வாங்கி இந்த பத்திரத்தை பாஜகவுக்கு நான் வந்து நிதியாக கொடுக்குறேன். எனக்கு அது புரியவே இல்லை. இதுக்கு எதுக்கு டைரக்டாக அந்த பணம், அதாவது பணம் இதில் ஸ்டேட் பேங்க் பத்திரத்தை வாங்கி அந்த பத்திரத்தை பாஜகவுக்கு கொடுத்து நிதியாக்குறதுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாக நேரடியாக ஒரு கோடி ரூபாய் யாருக்கு கொடுத்துட்டு போயிடலாம்? பாஜக கொடுத்துட்றான்ல, கொடுத்தா உண்மை தெரிஞ்சிடும் டிரான்சாக்ஷன் யாருக்கு போச்சுன்னு. ஸோ இந்த டிரான்சாக்ஷன் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் பத்திரம்னு இடையில ஒன்று அடிச்சாங்க. இப்படி ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பத்தாயிரம் பத்திரங்கள், தேர்தல் நிதி பத்திரங்களை பாஜக அச்சிட்டு இருக்குது, பாஜக அரசு. அப்போ ஒரு கோடி ரூபா பத்திரம், ஒரு ஒரு பத்திரம் ஒரு கோடி ரூபா, பத்தாயிரம் பத்திரம் அப்படின்னா எவ்வளவு? பத்தாயிரம் கோடி ரூபா. பத்தாயிரம் கோடி ரூபா பத்திரத்தை அச்சடித்து வைத்து விட்டு, ரைட், ஹலோ அமலாக்கத்துறையா ரெடியா இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல இருங்க. ஆ, வருமான வரித்துறையை நான் வந்து கான் கால் எடுத்துடுறேன். ஹலோ வருமான வரித்துறையா, ரைட்டு இருங்க, சிபிஐயும் எடுத்துருவோம். சிபிஐயா? ஆமாம், ஒரு லிஸ்ட் அனுப்பியிருக்கோம், இவங்களுக்கெல்லாம் போய் சோதனை போடுங்க. ஆ சரிங்க சார். ஆ ஐயா அவங்கள யாராவது கைது பண்ணுமா? கைதெல்லாம் பண்ணாதீங்க, சோதனை மட்டும் பண்ணுங்க. தேர்தல் பத்திரம் அச்சடிச்சிருக்கோம், எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க. வாங்கலைன்னு சொன்னால் அப்புறம் கைது பண்ணுவோம். ஆ சரிங்க சார், டன். இப்போ இவங்கெல்லாம் கிளம்பியங்க சோதனைக்கு. அப்படித்தான் அந்த மூணு நாளைக்கு முன்னாடி பத்திரம் அடிச்சாங்க பாருங்க. அதை ஒட்டி ஒரு பெரிய ரைட் நடந்துச்சு இந்தியா ஃபுல்லாக. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் கூட பல இடத்துல தேர்தல் நிதி பத்திரங்கள் இவர்கள் அச்சிட்ட அந்த காலகட்டத்தில் வருமான வரித்துறை சோதனை, அமலாக்கத்துறை சோதனை, எதுக்கு எல்லாம் எதுக்கு தான்? இப்போ அந்த பத்தாயிரம் கோடிக்கு ஆப்பு வச்சிருச்சு உச்சநீதிமன்றம். என்ன பண்ணிட்டாங்க? தேர்தல் நிதி பத்திரம் சட்டவிரோதமானது செல்லாதுன்னு சொன்ன உடனே அச்சடிச்ச பத்தாயிரம் பத்திரத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாரு மோடி அமித்ஷாவும். மாட்டிக்கிட்டீங்களா? இப்போ எவ்வளோ அணி. ஆனால் ஒன்றுங்க, நீங்கள் இப்படி பாருங்கங்க, நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க மக்களே. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட நீ நீ வந்து காசு வாங்குற எல்லாத்தையும், யார் பாஜக எல்லாத்தையும் காசு வாங்குறது இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியோடங்க வங்கி கணக்கை முடக்கி விட்டார்கள். ரைட், பரவாயில்ல. காங்கிரஸுக்கு அபராதம் போட்டிருக்குதுங்க. யாரு? வருமான வரித்துறை காங்கிரஸ் கட்சிக்கு அபராதம் போட்டிருக்குது. காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேட்கிறாரு, எவ்வளவு தெரியுமா அபராதம் போட்டிருக்காங்க? ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் கேட்டு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்புது. காங்கிரஸ் அவ்வளவு காசே இருக்காதுப்பா. முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் எதுக்கானா, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் கட்சியினுடைய வங்கி கணக்கில் டெபாசிட் செய்த பதினான்கு லட்சம் ரூபாய், வெறும் பதினான்கு லட்சங்க, எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் சம்பளம் வாங்குவாங்க, சம்பளம் வாங்கி கட்சிக்கு என்ன செய்வாங்க, நிதி கொடுப்பாங்க, டெபாசிட் பண்றாங்க. அப்படி டெபாசிட் பண்ண வெறும் பதினான்கு லட்சம் ரூபாங்க, ஜஸ்ட் ஃபோர்டீன் லேக்ஸ். அதுக்காக நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் அபராதம் கேட்டு என்ன செஞ்சது, காங்கிரஸோட வங்கி கணக்கை முடக்குச்சு வருமான வரித்துறை. வெறும் பதினாலு லட்சம் ரூபாய் காசுக்கு. இது இவர் சொல்லுவார்ல, என்ன இதை விட அது ஜாஸ்தியா இருக்குதுன்னு, ம் அந்த மாதிரி இந்த வடிவேலு படத்தில் ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி பதினாலு லட்சம் ரூபாய்க்கு நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபா அபராதம் போட்டாங்க. போட்டு வங்கி கணக்கு முடக்கிட்டாங்க, பணத்தை எடுக்க முடியாம ஆக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் ஃபைன், அபரா அபராதம், அதை கெட்டு. சரி, இப்போ அவர் என்ன கேட்கிறார், மல்லிகார்ஜுன கார்கே ஒரு கேள்வி கேட்கிறார். ரைட்டுப்பா, நீ எனக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு ஃபைன் கட்ட சொல்லி அனுப்பியிருக்க. அதாவது விருப்ப வெறுப்பு இல்லாமல் இதை பேசணும் மக்களே, தயவு செய்து. நீங்கள் வந்து பாஜக ஆதரவாளர்களாக கூட இருங்க, நான் கேட்குற அந்த கேள்வியை விருப்ப வெறுப்பு இல்லாமல் கேளுங்க. காங்கிரஸுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் அபராதம் போட்டுட்டு ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேரிடமிருந்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி வந்திருக்கிறது பாஜகவுக்கு. பதிமூணாயிரம் கோடிக்கு மேல வாங்கியிருக்காங்க, பல்லாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க, அது வேற. இந்த ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் யாருன்னா அவனுக்கு பேரும் கிடையாது, முகவரியும் கிடையாது. பெயர் தெரியாத, முகவரி தெரியாத, யாரென்றே தெரியாத ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு பேரிடமிருந்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் பாஜகவுக்கு வந்திருக்கிறது. நான் கேட்கிறேன், தமிழ் கேள்விக்கு நாளைக்கு பொதுமக்கள்கிட்ட இருந்து ஏதோ ஒரு பணம் இது மாதிரி வருது, எவனே தெரியாம ஒரு பத்து லட்ச ரூபாய் போட்டு விட்டான்னா நீங்க விட்டுருவீங்களா? ஒரு நீங்க பார்க்குற நேயர்களுக்கு கேட்கிறேன், உங்க அக்கௌண்ட்ல வந்து விழுந்துருது ஒரு பத்து லட்ச ரூபாய், வருமான வரித்துறை விட்டு விடுமா? யாரிடமிருந்து இந்த பணம் வந்தது சொல், கேட்குமா கேட்காதா? ஐயா எனக்கு தெரியாது சொல்ல முடியுமா? எப்படி சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க? நான் என்ன கேட்கிறேன், இந்த ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர்கிட்ட இருந்து நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்திருக்குதே, பெயர் முகவரி தெரியாமல். இவன் வந்து மோசமானவனா இருந்தா என்ன பண்ணுவீங்க? இவன் தீவிரவாதியா இருந்தா என்ன பண்ணுவீங்க? இவன் களவாணி பயலா இருந்தா என்ன பண்ணுவீங்க? அல்லது உங்களுடைய பிளாக் மணியை ஒயிட்டா மாத்துறதுக்கு நீங்க பெயர் முகவரி தெரியாத ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேரிடமிருந்து நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறீர்கள், அப்படித்தானே? இதுக்கு வருமான வரித்துறை எந்த கணக்கும் கேட்கல. இப்ப ஏழு ஆண்டுகள் அபராதமாக இதை கணக்கு பண்ணி போட்டா, இப்ப காங்கிரஸுக்கு கணக்கு பண்ணி ஒரு அபராதம் போட்டாங்க பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் காங்கிரஸுக்கு அபராதம். அந்த மாதிரி கணக்கு பண்ணி இவங்களுக்கு போட்டா எவ்வளவு தெரியுமா போடணும்? நாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் போடணும். போடுமா வருமான வரித்துறை? அப்ப வருமான வரித்துறை யாருடைய ஏவலாளாக இருக்கிறது?
இதாங்க. அப்ப என்ன நியாயம்? ரைட். இப்ப பாருங்க, எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக இப்படி முறையற்ற முறையில் வருமான வரித்துறைக்கு அழுத்தம் கொடுப்பது யார் அப்படின்னு கேட்டு மல்லிகார்ஜுன கார்கே கடுமையா வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு என்ன புண்ணியம்? இந்த நாட்டில் என்ன நியாயம் இருக்கிறது, என்ன நீதி இருக்கிறது? நீங்க பார்க்குற மக்களை நான் ஒன்று சொல்றேன், அது நமக்கு யாருக்கோ நடக்குது, நமக்கு என்ன அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நாளைக்கு இது உங்களுக்கு நடக்கும். அன்னைக்கு கேட்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு அறம் வேணுங்க, ஒரு நியாயம் வேணுங்க, ஒரு குறைந்தபட்ச அரசியல் அறம் வேணுங்க. அறத்திற்கு புறம்பாக நான் ஒன்று சொல்லட்டுமா? கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்கு ஆதரவாக தொழிலதிபர்கள் மிரட்டப்படுவதாக தகவல்கள் வருகின்றன. நான் தமிழ்நாடு காவல்துறைக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள், இங்கே தொழில் தொடங்கி இருக்கக்கூடிய நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள், இண்டஸ்ட்ரீஸ், இவங்களையெல்லாம் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படும்படி மிரட்டப்படுவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காவல்துறை அதுல கவனமா இருக்கணும், உளவுத்துறை இது குறித்து விசாரிக்கணும். அப்படி உண்மையாக அது நடந்திருந்தால் அந்த உரியவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் இண்டஸ்ட்ரீஸே இருக்காது, எல்லாம் பயந்து ஓடிடுவான் பாஜக இப்படி மிரட்டிட்டே இருந்துச்சுன்னா. இது ஆபத்து. கோயம்புத்தூரை ஏற்கனவே காலி பண்ணிட்டீங்க, கோயம்புத்தூரும் திருப்பூரையும் ஒன்னில்லாம ஆக்கிட்டீங்க பாஜக, இல்லையா? அல்ல, அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ இப்போ இவங்க பண்ண ஸ்கேம் இருக்குல்ல, இப்போ இவ்வளவு ஊழல் கேட்டால் நாங்கள் கருப்பு பணத்தை எதை கேள, கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம், கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம், கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம். எங்க எங்க ஒழிச்சு வைக்க போறீங்களா? வீட்டுக்குள்ளே கொண்டு போய். இன்னைக்கு திருப்பி சொல்கிறேங்க, ஏன் வாதம் இல்லைங்க, Senthilvel ஆகிய என்னுடைய வாதம் அல்ல. ஒரு நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி, மாண்பமை நீதிபதி, வணக்கத்திற்குரிய மரியாதைக்குரிய நாகரத்னா அவர்கள் இன்றைக்கு ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். ஏற்கனவே இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நடந்துச்சு பாருங்க, ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு. அப்ப இவர் தான் சொன்னார் இது சட்ட விரோதம் அப்படின்னார். ஏன் சட்ட விரோதம் என்று அதை சொன்னீர்கள் அப்படின்னு கேள்வி எழுப்பப்படுகிறது. அதற்கு அவர் சொன்ன பதில், ஏன் சட்டவிரோதம் அவர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, என்னுடைய வார்த்தை அல்ல, உச்ச நீதிமன்ற நீதிபதியினுடைய வார்த்தை, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி என்ன நடந்தது என்பதை நாம் அறிவோம். நாட்டினுடைய மொத்த பணப்புழக்கத்தில் எண்பத்தாறு விழுக்காடு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு தான். மொத்த பணப்புழக்கத்தில் எண்பத்தாறு பர்சன்டேஜ் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய். இதையெல்லாம் ஒரு நிமிடத்தில் எதை பற்றியும் யோசிக்காமல் மோடி செல்லாது என்று அறிவித்தார். சாமானிய தொழிலாளர்கள் மக்கள் வீதியில் நின்றதை நாம் பார்த்தோம். கேட்டா பிளாக் மணி, கருப்பு பணம்னு சொன்னாங்க. ஆனால் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு ரூபாய் நோட்டுகள் திரும்ப வந்து விட்டது என்று ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லுகிறது, ரிசர்வ் வங்கி சொல்லுகிறது. அப்படி என்றால் கருப்பு பண ஒழிப்பு என்ன ஆனது என்று கேட்டுவிட்டு மாண்பமை நீதிபதி நாகரத்னா மிக முக்கியமானது ஒரு கேள்வி எழுப்புகிறார். என்ன கேள்வி தெரியுமா? கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவதற்காகவே, கருப்பு பணத்தை வெள்ளையா, பிளாக் மணியை ஒயிட்டா மாத்துறதுக்காகத்தான் இந்த பண மதிப்பிழப்பு பயன்பட்டது. இதை கருத்தில் கொண்டுதான் நான் சொன்னேன் இது சட்ட விரோதம் என்று சொன்னேன்கிறார். அப்ப இவ்வளவு தூரம் நீங்க வந்து நாட்டை குட்டிச்சவராக்கிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட நீங்கள் நூறு கோடிக்கு போய் நிற்கிறீங்க. அவர் போட்டு உடச்சிட்டாரு. எப்பா சொல்லு, நான் வந்து என்ன செஞ்சு வச்சுருக்கேன், உங்ககிட்ட தான் கொடுத்து வச்சுருக்கேன் அப்படி சொல்லுவோமா? என்ன இது வந்து நாட்டு நாட்டோரே நல்லோரே. நான் வந்து ஒன்று சொல்கிறேன், நீங்கள் பாஜக ஆதரவாளர்களாக கூட இருக்கலாம், ஆனால் விருப்பு வெறுப்பின்றி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும்? இதில் வந்து சமூக ஆர்வலர் கொமடோர் லோகேஷ் பத்ரா அப்படிங்கிறவர் இந்த ஆர்டிஐ மூலம் இந்த கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வியில தான் அவங்க சொல்கிறாங்க பத்தாயிரம் கோடி ரூபா. எது எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, ஆதாரம் இல்லாமல் அண்ணாமலை மாதிரி Tamil Kelvi நம்ம எதையும் பேசுறதில்லை. அண்ணாமலை ஆதாரம் இல்லாமல் எதையாவது வாய்க்கு வந்து வளருவார், அப்படி இல்லை. ஆதாரங்களோடு ஒவ்வொன்றையும் வைக்கிறோம். ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்டதை வைக்கிறோம். ஒரு ஆர்டிஐல தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்ததை மக்கள் முன் வைத்திருக்கிறது Tamil Kelvi. மக்கள் இறுதி எஜமானர்கள். நீங்க சிந்திக்கணும். நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்குதா சொல்லுங்க. ஆதாரமற்ற குற்றச்சாட்டு சொல்லுங்க. அப்படி இல்லை, எல்லாம் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன் இல்லையா? அப்புறமும் சும்மா பிஜேபி பிஜேபி பிஜேபின்னா ஒன்றும் இல்லை, வேஸ்ட். வட இந்தியாக்காரெல்லாம் இன்னைக்கு ஓடுறா அப்படிங்கிறான் பிஜேபியை, வராதங்க அப்படின்ட்டான். அவன் அவன் தெளிவாயிட்டான், அவனுக்கு தெரியுது இவனுங்கெல்லாம் வாயில வட சொல்றான், வட இந்தியா வளரல. அவன் எனக்கு வட இந்தியாவில் வரக்கூடிய செய்தியாளர்கள் என்னிடம் பேசக்கூடிய தகவல் என்ன தெரியுமா? வட இந்தியர்கள் தென்னிந்தியாவை மதிக்கிறார்கள், குறிப்பாக தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களை பெரிதும் மதிக்கிறார்கள். காரணம், தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள் வளர்ச்சியடைந்த மாநிலங்களாக இருக்கின்றன. காரணம், இந்த மாநிலங்களில் பாஜக இல்லை, அவர்கள் வளர்ச்சியடைந்த மாநிலங்களாக இருக்கிறார்கள். எங்களுக்கு இப்பொழுதுதான் உண்மை தெரிய வருகிறது. இவர்கள் எங்களை மதத்தை சொல்லி வேறு பல காரணங்களை சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை வட இந்தியர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள் என்று சொன்னார். அப்போ வட இந்தியர்கள் விழித்துக் கொண்டார்கள். இங்க கொஞ்சம் பேர், இங்க எல்லாரும் நம்ம விழிப்போட தான் இருக்கோம். கொஞ்சம் பேர் பொழப்புவாதத்துக்காக, காசுக்காக, பதவிக்காக பாஜகவை அப்படியே பாஜக ஏதோ பெரிய இது மாதிரி ஜால்ரா அடிச்சு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் எழுப்பிய அந்த கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை தான் இப்போ நம்ம எல்லாரும் எழுப்பணும். எதிர்கட்சிகள் எல்லாரையும் பிடிச்சி உள்ள போடு உள்ள போடுங்கிறாங்களே, எல்லா எதிர்கட்சிக்காரங்க உள்ள போறவங்களாம் சொல்லணும், ஐயா எங்களை பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்கல்ல, இந்த பாருங்க இதுல எல்லாம் இவ அண்ணாமலைக்கு பங்குண்டு, மோடிக்கு பங்குண்டு, அமித்ஷாக்கு பங்குண்டுன்னு சொல்ல ஆரம்பிச்சிடணும். சொன்னீங்கன்னா என்ன ஆகும்? பிடிச்சி உள்ள போடுங்க, அவ்வளோதானே. அந்த இடத்துக்கு இன்னைக்கு நாட்டை தள்ளி விட்டார்கள். பார்க்கலாம். இதுல ரொம்ப முக்கியம், அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரத்தில் ஜெர்மனி ஒரு கேள்வி எழுப்புது. என்ன சொல்றாங்க? ஜெர்மனி நாட்டில் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய, பாருங்க, அதாவது இந்தியா விவகாரத்தில் ஒரு வெளிநாடு தலையிடுகிறது, அதை வந்து ஒரு இந்தியனாக நம்ம ரசிக்கல, ஆனால் அந்த நிலைக்கு இந்தியாவை தள்ளிவிட்டது மோடி. ஜெர்மனி வெளியுறவுத்துறை சொல்லுகிறது, நீதித்துறையின் சுதந்திரம் மற்றும் அடிப்படை ஜனநாயக கோட்பாடுகள் அனைத்தும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வழக்கில் பயன்படுத்தப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். குற்றச்சாட்டை எதிர்கொள்ளும் மற்ற இந்திய குடிமக்களைப் போலவே ஆம் ஆத்மி தலைவரும் நியாயமான பாரபட்சமற்ற விசாரணைக்கு தகுதியானவர் அப்படிங்கிறாங்க. ஜெர்மனி சொன்ன உடனே இந்தியா வெளியுறவுத்துறை கொந்தளிச்சிருச்சு, இந்தியாவின் உள் விவகாரங்களில் அப்பட்டமான தலையீடு அப்படின்னு. ரைட்டு, அடுத்த நாளே அமெரிக்கா சொல்லுது. இப்போ ஜெர்மனிக்கு பதில் சொன்ன நீங்க அமெரிக்காவுக்கு பதில் சொல்லணும்ல, அமெரிக்கா சொல்லுது. அமெரிக்காவுக்கு நீங்க இது வரைக்கும் பதிலே சொல்லலை. ஐநா சபை சொல்லுகிறது, அமெரிக்கா சொல்றதை விடுங்க, ஐநா சபை, ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியோ அவர் இது குறித்து பதில் சொல்லுகிறார். மக்களின் அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று ஐநா நம்புகிறது. இந்தியாவிலும் தேர்தல் நடைபெறும் அனைத்து நாடுகளிலும் அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் உட்பட அனைவரின் உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். சுதந்திரமான நியாயமான சூழ்நிலையில் அனைவரும் வாக்களிக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்புகிறோம்னா பண்ணு, ஒழுங்கா பண்ணு, பதுகோ அப்படின்னு இன்றைக்கு அமெரிக்கா எச்சரிக்கிறது, ஜெர்மனி எச்சரிக்கிறது, உலக நாடுகள் எல்லாம் எச்சரிக்க தொடங்கி விட்டார்கள். அப்போ உலக நாடுகள் எல்லாம் இன்றைக்கு எச்சரிக்கக்கூடிய நிலைக்கு இந்தியாவை கொண்டு வந்து மோடி விட்டா விட்டு விட்டாரே என்பதில் ஒரு இந்தியனாக நான் வேதனைப்படுகிறேன், ஒரு இந்தியனாக நான் வேதனைப்படுகிறேன். அப்போ நீங்கள் ஒரு வாட்டி இதை மட்டும் நான் சம பண்ணி முடிச்சிடுறேன். உலக நாடுகள் எல்லாம் எச்சரிக்கின்றன, நீங்கள் அறத்திற்கு புறம்பாக செயல்படுகிறீர்கள் என்று. அமெரிக்கா, ஜெர்மனி, ஐக்கிய நாடுகள் சபை, உச்சநீதிமன்றம் எச்சரிக்கிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் மோடி என்று கேட்கிறது. உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி கேட்கிறார், இந்நாள் நீதிபதிகள் எச்சரிக்கிறார்கள், ஊடகவியலாளர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் இல்லையா? அப்போ எல்லா இடங்களிலும் இன்றைக்கு மோடிக்கு, மோடியினுடைய இந்த பாசிசத்திற்கு எதிரான குரல்கள் ஓங்கி ஒலிக்க தொடங்கி விட்டன. இந்த தேர்தலில் எப்பொழுதும் விழிப்போடு இருக்கக்கூடிய தமிழ்நாடு, எப்பொழுதும் விழிப்போடு இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நாம், டெபாசிட் பாஜக தோக்கம் அது வேற, ஆனா பாஜக வேட்பாளர்கள் ஒருவருக்கு கூட டெபாசிட் கூட கிடைக்கக்கூடாது. அதுதான் நாம் இந்தியாவிற்கு சொல்லக்கூடிய பாடம். இந்தியாவில் தமிழ்நாடு எப்பொழுதுமே தனித்துவமான மாநிலம், தமிழர்கள் எப்பொழுதுமே அறிவு சார்ந்தவர்கள், அறம் சார்ந்தவர்கள், கெட்டிக்காரர்கள் என்பதை இந்த தேர்தலில் நாம் உலகிற்கு உரக்கச் சொல்லுவோம், ஒன்றுபட்டு சொல்லுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான். மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.